அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம், இன்று பிறந்திருக்கும் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக இப்போது பார்ப்போங்க. மேஷ ராசிக்காரர்களே, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசாமல் அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டுகளை தந்து பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்று பிறந்திருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு யோக பலன்களை அள்ளித்தரப்போகுதுங்க. இந்த மாதம் முழுக்க சூரியனுடைய போக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதனால எல்லா வகையிலும் இந்த மாசத்துல உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. உங்க பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி இடம் தேடின்னு இருக்கீங்க, அதுவும் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீடு புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பழைய வண்டியை கொடுத்து புதுசு வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் செவ்வாய் சற்றே பலவீனமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் இந்த மாதம் முழுக்க நீங்க அக்கறை காட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். வேலை சுமை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபம் வருங்க. புதனும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. பழைய கடனை பைசல் பண்ணவும் வழி கிடைக்குங்க. உத்தியோக வகையிலையும் நீங்க இந்த மாசம் முழுக்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சின்ன சின்ன சலுகைகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த மாதம் முழுக்க எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளை நீங்க வணங்குறது நல்லதுங்க. அதே மாதிரி வாழைக்காய் தானமாக கொடுங்க. இந்த மாதம் அருமையாக இருக்குங்க. ரிஷப ராசிக்காரர்களே, புரட்சியாளர்களெல்லாம் நீங்க தாங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு 9வது வீட்டில் உட்கார்ந்து சேமிப்புகளை எல்லாம் கரைத்து கொண்டிருக்கும் சூரியன் 13ஆம் தேதி முதல் உங்க ராசிக்கு 10வது வீட்டுக்கு வந்து உட்கார இருக்கிறதுனால அது முதல் கொஞ்சம் கைக்கு காசு வர ஆரம்பிக்குங்க. சேமிக்கவும் தொடங்குவீங்க. செலவுகளையும் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வருவீங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த தங்க நகைகளும் வாங்குவீங்க. குடும்பத்துல அடுத்தடுத்து சுப காரியங்கள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வியாபாரமும் உங்களுக்கு விறுவிறுப்பாக இருக்கும். கடந்த மாதத்தை விட இந்த மாசத்துல உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகுங்க. உத்தியோகத்துல இந்த மாசம் முழுக்க உங்க கை ஓங்கி இருக்கும். மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசலாம். வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு எல்லாம் வல்ல சிவபெருமானை நீங்க வணங்குறது நல்லதுங்க. முருங்கைக்காய் தானமாக கொடுங்க. இந்த மாசம் அருமையாக இருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களே, இன்று பிறந்திருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எல்லா சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு அள்ளித்தரும் மாதமாக இருக்குங்க. காரணம், உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் முழுக்க சாதகமான வீடுகளில் பயணம் செய்கிறாருங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. 8ஆம் இடத்துல மறைஞ்சு கிடக்கக்கூடிய சூரியன் 13ஆம் தேதி முதல் 9வது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால அப்பாவோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டணுங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் குடும்பத்துக்குள்ளார இருக்குங்க. பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் 10வது வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. மகனுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் வெற்றியை தரக்கூடிய வகையில சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால வியாபாரம் புதுசா தொடங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே இருக்கிற வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க எல்லாத்துலேயுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை சேவிக்கிறது நல்லதுங்க. மாதுளம் பழமும் தானமாக கொடுங்க. அருமையாக இருக்குங்க. கடக ராசிக்காரர்களே, உங்க ராசியை நேருக்கு நேராக சூரியன் பார்த்துட்டு இருக்காருங்க. அதனாலேயே நீங்க சிடுசிடுன்னு சில நேரத்துல பேசின்னு இருக்கீங்க. அந்த நிலைமையெல்லாம் இந்த மாசம் 13ஆம் தேதி முதல் மாற இருக்குதுங்க. சூரியன் 13ஆம் தேதி முதல் 8வது வீட்டில் போய் மறையிறதுனால உடம்புல இருந்த சூடு உஷ்ணம் அதெல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி அழகு ஆரோக்கியமும் அதிகரிக்குங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் அதுக்கு பிறகு நல்ல விதத்துல முடியுங்க. 11ஆம் தேதி முதல் புதன் உங்க ராசிக்கு 8வது வீட்டில் போய் உட்கார்றதுனால சிலருக்கு வெளிமாநிலம் வெளிநாட்டு நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பழைய சொந்த பந்தங்களும் தேடி வந்து பேசுவாங்க. 9வது வீட்டிலேயே சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்கும். தந்தையாருடைய ஆரோக்கியமும் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதி ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. வசூல் அதிகரிக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலேயும் இந்த மாதம் உங்களுடைய கை ஓங்கி இருக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை நீங்க வணங்குறது நல்லதுங்க. அதோடு மட்டும் இல்லாம தயிர் அல்லது நீர்மோர் தானமாக கொடுங்க. அருமையாக இருக்குங்க.
சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிநாதன் சூரியன் 12ஆம் தேதி வரைக்கும் சாதகமாக இருக்கிறதுனால அதுக்குள்ளார முக்கியமான வேலைகள் ஏதாவது இருந்தால் முடித்து கொள்ள பாருங்க. குறிப்பாக அரசு விஷயங்கள், அரசு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் 12ஆம் தேதிக்குள்ளார நல்ல விதத்துல முடியும். பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. புது வண்டி வாகனம் நீங்க வாங்குறதுக்கான சூழலும் இருக்குதுங்க. ஆனால் 13ஆம் தேதி முதல் சனி பகவானுடன் சூரியன் வந்து உட்கார இருக்கிறதுனால அப்பாவோட ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. உங்களுக்கும் கொஞ்சம் அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்களும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வரும், பெருசுபடுத்தாதீங்க. சந்தேகத்தால சங்கடங்கள் வராம பார்த்துக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டுல சுக்கிரன் உட்கார்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கும் அதிகரிக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. பிள்ளைகளுடைய படிப்பு, திருமண விஷயங்கள் அதெல்லாம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபார உத்தியோகமும் இந்த மாதம் அமோகமாக இருக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ நரசிங்க சுவாமிகளை சேவிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி துவரம்பருப்பு தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களே, மாதம் பிறக்கும் பொழுது 5வது வீட்டில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சூரியன் 13ஆம் தேதி முதல் 6வது வீட்டுக்கு போக இருக்கிறதுனால 13ஆம் தேதி முதல் குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்குங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அவசரத்துக்கு அக்கம் பக்கத்துல கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசியை சுக்கிரன் நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. சகோதர வகையிலையும் உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல குரு பகவானின் அனுகிரகமும் கூடிக்கிட்டே போறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாமே உங்களுக்கு சரியாகுங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடம் மாற்றம் அதெல்லாம் சாதகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. விஐபிகளும் இந்த மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை நீங்க வணங்குறது நல்லதுங்க. பச்சரிசி தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் முழுக்க புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. அதனால சவால்களில் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உறவினர்களும் நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. பழைய சொந்த பந்தங்களை சந்திக்கிற ஒரு சந்தோஷம் இந்த மாசத்துல எதிர்பார்க்கலாங்க. சூரியனுடைய போக்கு சுமாராக இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டணுங்க.
அதே மாதிரி குடும்ப அந்தரங்க விஷயங்களை யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க வேண்டாங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல ரொம்ப மூக்க நுழைச்சிக்காதீங்க. அதெல்லாம் நல்ல விதத்துல நடக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் 6வது வீட்டுல ராகோட சேர்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணுங்க. ஏன்னா உங்க பேச்சை பதிவு செய்து கொண்டு போய் மற்றவங்கள்ட்ட சிலர் காண்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் இந்த மாசத்துல கடுமையா இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கணுங்க. அதே போல உத்தியோகத்துல கூட மறைமுக எதிர்ப்புகள், மறைமுகமான சில தன்மைகள் எல்லாம் உண்டாகும். மரியாதை குறைவான சூழ்நிலையும் உருவாகும். அதனால கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ ஐயப்ப சுவாமிகளை நீங்க வணங்குறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வெந்தயம் தானமாக கொடுங்க. அருமையாக இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, மாதம் பிறக்கும் இந்த வேளையிலே மூன்றாவது வீட்டிலே சூரியன் உட்கார்ந்திருக்கிறாருங்க. 12ஆம் தேதி முதல் அவர் அங்கதாங்க இருப்பாரு. அதனால 12ஆம் தேதி முதலே உங்களுக்கு திடீர் முன்னேற்றங்கள் உண்டு. அரசு காரியங்கள் நல்ல விதத்துல முடியும். அதே மாதிரி எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடியும். எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. 13ஆம் தேதி முதல் சூரியன் 4வது வீட்டுக்குள்ளார வந்து சனி பகவானுடன் சேர்ந்து உட்கார இருக்கிறாரு. புதனுடனும் சேர்ந்து உட்கார இருக்கிறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு செலவு இருந்துகிட்டே இருக்குங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஒரு பக்கம் அதிகரித்து கொண்டே போகுங்க. ஆனால் 5ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவானின் அருட்பார்வை உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. வியாபாரத்துல புது பங்குதாரர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்துல புது விஷயங்களை இந்த மாசம் முழுக்க நீங்க தெரிஞ்சுப்பீங்க. எல்லா வகையிலும் இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ சரபேஸ்வரரை நீங்க வணங்குறது ரொம்ப நல்லதுங்க. வேர்க்கடலை தானமாக கொடுங்க. இந்த மாதம் அமோகமா இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க ராசிக்கு 2வது வீட்டுல உட்கார்ந்து உங்களை கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பேச வைத்து கொண்டிருக்கிற சூரியன் இந்த மாதம் 13ஆம் தேதி முதல் உங்க ராசிக்கு 3வது வீட்டுல போய் உட்கார்றதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. கோபமா பேசாம இனிமே சாந்தமாக நீங்க பேசுவீங்க. அரசு காரியங்களும் நல்ல விதத்துல முடியுங்க.
எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டாகுங்க. 11ஆம் தேதி முதல் புதன் 3வது வீட்டுக்கு வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு புது வேலை அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியாகிய செவ்வாய் வக்கரமாகி நிற்கிறாருங்க. 24ஆம் தேதி முதல் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அது முதல் பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வர வாய்ப்பு இருக்குது. வேலை அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சுக்கிரன் அற்புதமாக இருக்கிறதுனால பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அருமையாக இருக்கும். மாதத்தின் மையப்பகுதியிலிருந்து அருமையாக இருக்கும். உத்தியோகத்திலேயும் உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ சரபேஸ்வரரை நீங்க வணங்குங்க. அதே மாதிரி அத்திப்பழம் தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. மகர ராசிக்காரர்களே, இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே உங்களுடைய ராசிக்குள்ளேயே சூரியன் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அதனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. புதுசா அறிமுகமாகிறவங்கள்ட்ட கவனமாக இருங்க. ஆனால் 13ஆம் தேதி முதல் உங்க ராசியை விட்டு விலகிறாருங்க சூரியன். அப்படி இருக்கிறதுனால முன்கோபம் குறையும், அழகு இளமை அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பிரபல யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 11ஆம் தேதி முதல் உங்க ராசிக்கு 2வது வீட்டுல உங்க ராசிநாதன் சனி பகவானுடன் வந்து உட்கார இருக்கிறதுனால திடீர் பண வரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட அதுக்கு பிறகு சரியாகுங்க. செவ்வாய் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால வீடு மனை வாங்குறது விற்கிறது அதெல்லாமே சாதகமாக முடியுங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உச்சம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால தங்க நகைகள் அடகில் இருந்தது மீட்டெடுப்பீங்க. அதே மாதிரி சொத்து பத்திரத்தை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபார உத்தியோகமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ பைரவரை நீங்க வணங்குறது நல்லதுங்க. அதோடு மட்டும் இல்லாம வாழைப்பழம் தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. கும்பராசிக்காரர்களே, உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்து செலவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய புதன் 11ஆம் தேதி முதல் உங்க ராசிக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. பிள்ளைகளின் பிடிவாத போக்கு கொஞ்சம் மாறுங்க. பாசமாகவும் அவங்க நடந்துப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாம மகளுக்கும் நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனால் சூரியனுடைய போக்கு இந்த மாதம் முழுக்க சரியில்லாம இருக்கிறதுனால விரைய செலவுகள் அதிகமாகிக்கிட்டே போகுங்க. 13ஆம் தேதி முதல் உங்க ராசிக்குள்ளார சூரியன் வந்து உட்கார இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால 13ஆம் தேதி முதல் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க.
கண்ணெரிச்சல், உடல் உஷ்ணத்தால அடி வயிற்றில் வலி இதெல்லாம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும். குறிப்பா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும். பெரிய அளவு பொறுப்புகளும் தேடி வருங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அக்கம் பக்கம் வீட்டாருடன் கவனமாக நடந்துக்கிறது நல்லதுங்க. இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை சேவிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு தேங்காய் தானமாக கொடுங்க, அருமையாக இருக்குங்க. மீன ராசிக்காரர்களே, 12ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் இடத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு, ஜெயிச்சும் காட்டுவீங்க. அரசு வேலைகளும் நல்ல விதத்துல முடியுங்க. அதோடு மட்டும் இல்லாம 11ஆம் தேதி முதல் புதன் உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி வந்து சேருங்க. ஆனாலும் 13ஆம் தேதி முதல் சூரியன் 12வது வீட்டுக்குள்ளார மறைய இருக்கிறதுனால சின்ன சின்னதாக செலவுகள் அதிகரிக்குங்க. ஆனா அதே நேரத்துல பழைய கடனை பைசல் பண்றதுக்கு ஏதாவது வழி கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் எல்லாம் சாதகமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்ல, சகோதர வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் மட்டும் இல்லாம வியாபாரமும் இந்த மாதம் முழுக்க விறுவிறுப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தின் முற்பகுதி உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். பிற்பகுதியில போட்டிகளால கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனாலும் உங்க ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறதுனால அழகு இளமை அதிகமாகி கொண்டே போகுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ விநாயக பெருமானை நீங்க வணங்குறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம அரிசி தானமாக கொடுங்க. இந்த மாதம் அமோகமா இருக்குங்க. அன்பிற்கினியவர்களே, இன்று பிறந்திருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களையும் அள்ளித்தரும் மாதமாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.